அனைவருக்கும் வணக்கம். போன எபிசோடில் நாம் இந்த முதல் கலந்தருடைய கதையை பார்த்துக்கிட்டு இருந்தோம். அதில் அவர் கொலை செய்யப்படுற நேரத்தில் அவர் தப்பிக்க விடக்கூடிய அந்த நபரை நன்றி சொல்லிட்டு அங்கேருந்து தப்பிச்சு போகிறாரு. தனக்கு தப்புறதுக்கு இப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்கும்னு கனவுக்குள்ள கூட நினைக்காத அந்த கலந்தர் இறப்பதை விட ஒரு கண்ணோட வாழ்கிறதே நல்லது தான் அப்படின்னு நினைக்கிறார். அப்போ மெதுவாக அங்கிருந்து பயணம் பண்ணி தன்னுடைய சித்தப்பாவோடைய நகரை அடைகிறாரு. அவரை சந்தித்து அவருடைய அப்பாவுக்கு நடந்த எல்லா விஷயத்தையும், தனக்கு கண் போன விஷயத்தையும், ஆட்சி வந்து பறிக்கப்பட்டதையும் சொல்கிறான். அதை கேட்டுட்டு உன்னை போலவே எனக்கும் நிறைய கவலைகள் என்னை வாட்டிக்கிட்டு இருக்கு. என்னுடைய மகனை பற்றி எந்த தகவலுமே தெரியல, எங்கே இருக்கான், எப்படி மறைஞ்சான்னு எனக்கு குழப்பமாகவே இருக்குது அப்படின்னு அவருடைய மனக்குறை வந்து சொல்கிறாரு. ஸோ தன்னுடைய சித்தப்பா சொன்னதை வச்சு அவர் தூண்டப்பட்டு என்னுடைய சித்தப்பா மகனும் என்னுடைய நண்பனுமாகன அவனுடைய நினைவுகள் வந்து எனக்கு வர ஆரம்பிச்சது. வந்து நான் வந்து அழ ஆரம்பித்தேன். அப்போது என்னால் நடந்த எல்லா ரகசியத்தையும் பூட்டி வச்சுக்க முடியல. அதனால் எல்லாத்தையுமே நடந்த எல்லாத்தையுமே நான் என்னுடைய சித்தப்பா கிட்ட சொல்லிட்டேன். அப்போ என் வழியாக தன் மகனை பற்றின ஏதோ ஒரு விஷயம் வந்து துப்பு கிடைச்சிருக்கு அப்படின்றத நினச்சி ரொம்ப சந்தோஷப்பட்டு அந்த சமாதி இருக்கிற இடத்த எனக்கு காட்டுப்பா அப்படின்னு ரொம்ப வேகப்படுத்தினார். அந்த சமாதியினுடைய குறிப்பிட்ட அடையாளம் வந்து நான் மறந்துட்டேன், எனக்கு எந்த சமாதின்னு எனக்கு தெரியல அப்படின்னு எங்கள் சித்தப்பா கிட்ட சொன்னேன். சரி, அதுக்கு நாம் ரெண்டு பேருமே சேர்ந்து தேடுவோம் வா அப்படின்னு கூட்டிகிட்டு போனார். அப்புறம் நானும் அவரும் யார் கண்ணிலையும் படாமல் ரகசியமாக இடுகாட்டுக்கு போய் அந்த சமாதியை தேடிக்கிட்டு இருந்தோம். அந்த இடுகாட்டினுடைய மையத்துக்கு வரும்பொழுது எனக்கு திடீர்னு அந்த சமாதி இருந்த இடம் ஞாபகத்துக்கு வந்துருச்சு. இரும்பு கதவுக்கு கீழே என்ன இருக்குது, என்னுடைய உறவினனுக்கு என்ன நடந்திருக்கும் அப்படின்னு கண்டுபிடிச்சிடலாம் அப்படிங்கிற அந்த யோசனை எனக்கு ரொம்ப பெரிய உற்சாகத்தை கொடுத்துச்சு. நாங்கள் அந்த சமாதியை தேடி கண்டுபிடிச்சி அதுக்கு மேலே மூடி இருந்த மண்ணை அப்புறப்படுத்திட்டு அந்த குழிக்குள்ளே இருந்த இரும்பு கதவனை பார்த்துட்டோம். எனக்கு சித்தப்பா மகனை பார்க்குற அவசரத்தில் எனக்கு முன்னாடி படிக்கட்டில் இறங்கி எனக்கு வழிகாட்டினார். 50 அடிகள் தான் எடுத்து வச்சுருப்போம். அதுக்குள்ளே படிக்கட்டுடைய கடைசி பகுதிக்கு வந்துட்டோம். அப்போ கீழே இறங்கினதுமே அங்கே இருக்கக்கூடிய பாதாள நிலவரையில் வந்து பார்த்திங்கன்னா முழுக்க புகை பரவி இருக்குது. எதுவுமே எங்கள் கண்ணுக்கு தெரியல, இருட்டாக இருக்குது. அப்போ அந்த நேரத்தில் இறைவனை தவிர சக்தி படைத்தவன் யாருமே இல்லை, அளவற்ற அருளாளன் அவன்தான் அப்படின்னு எங்கள் சித்தப்பா பிரார்த்தனை செய்ய ஆரம்பித்தார். அப்போது அங்கிருந்து அந்த பாதை வழியாக நடந்து போய் தூண்களால் தாங்கிட்டு இருந்த ஒரு அறைக்கு வந்து சேர்ந்தோம். அந்த அறையோட நடுவில் ஒரு தண்ணி தொட்டி இருந்தது. தானியங்கள்லாம் நிரம்பி இருக்கக்கூடிய சாக்கு பைகள் இருந்தன. அறையோட மூலையில் ஒரு கட்டில் ஒன்று இருந்தது. என்னோட சித்தப்பா அந்த கட்டில கிட்ட போயிட்டு இந்த கட்டில மறைச்சிக்கிட்டு தொங்கிட்டு இருக்கிற அந்த திரை சீலையை வந்து நகர்த்தி பார்த்தார். அங்கே அவருடைய மகனும் அந்த மகனோடு சென்ற அந்த பெண்ணும் ஒருத்தர் ஒருத்தர் அரவணைச்சிக்கிட்டு சடலமாக இருக்கிறத பார்த்தாரு. ஆனால் ரெண்டு பேரும் கறிக்கட்டையை வெந்து போய் கிடந்தாங்க. ஏதோ ஒரு பெரு நெருப்பு வளையத்தில் சிக்கி அவங்களுடைய உடம்பு வந்து வெந்து போயிருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு. அந்த காட்சியை பார்த்ததும் என் சித்தப்பா ரொம்ப திருப்தி அடைந்த மாதிரி தெரிஞ்சார். தன்னுடைய மகனை காரி துப்பிட்டு, இம்மையில் உனக்கு கிடைத்த தண்டனை இதுதான், மறுமையிலையும் உனக்கு தண்டனை காத்திருக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு தன்னுடைய செருப்பு கழட்டி தன்னுடைய மகனுடைய முகத்திலே அடிக்க தொடங்குறாரு. அப்போது இதெல்லாம் நின்று பார்த்துட்டு இருக்கக்கூடிய இவனுக்கு, சித்தப்பா, பெத்த மகனே செருப்பால் அடிக்கிற நீங்கள் கடவுள் மேலே ஆணையாக சொல்கிறேன், உங்கள் மகனுக்காக நான் ரொம்ப வருத்தம் அடைகிறேன். அவன் செத்தது போதாதுன்னு மேலும் செருப்பு கொண்டு அவன் முகத்தில் ஏன் அடிக்கிறீங்க அப்படின்னு நான் வந்து பரிதாபத்தோடு கேட்டேன். அதுக்கு என்னுடைய சித்தப்பா, முதல்ல ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கோ, என்னுடைய மகன் தன்னுடைய சொந்த சகோதரி மேலேயே பைத்தியகாரத்தனமாக மையல் கொண்டிருந்தான். நான் அவளை பார்க்கக்கூடாது அப்படின்னு பலமுறை இவனை கண்டிச்சிருக்கேன். அப்படி கண்டிச்சோம் இன்னும் சிறு குழந்தைகளை போல வளர வளர பக்குவமாயிடுவாங்க அப்படின்னு என் மனசுக்கு சொல்லி ஆறுதல் படுத்திக்குவேன். ஆனால் இவர்கள் வளர்ந்த அப்புறமும் ஒருத்தர் மேலே ஒருத்தர் பரஸ்பரமாக அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய இச்சையை விடுறது மாதிரி தெரியல. அவங்கள பற்றி என் காதுக்கு வந்த மோசமான செய்திகளை என்னால் நம்பவே முடியல. பொறுக்க முடியாமல் பலமுறை அவர்களை நான் கண்டிச்சிருக்கேன், அடிச்சிருக்கிறேன். இந்த கதை மற்ற தேசத்தில் இருக்கக்கூடிய அரசர்களுக்கு மத்தியில் பரவுச்சுன்னா என்னோட மதிப்பு ஒன்றுமே இல்லாமல் போயிடும். அப்போ உன்னை தூற்றுவாங்க, அவ உனக்கு சகோதரி, அவளை நீ உடமையாக கொல்லக்கூடாது அப்படின்னு இறைவன் தடுத்திருக்கான் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரையும் பிரித்து வச்சேன். சகோதரனுடைய மகனே, என்னோட அண்ணன் மகனே, நல்லா கேட்டுக்கோ, நான் அப்படி இப்படிலாம் செஞ்சுமே அந்த பெண்ணுமே அவன் மேலே இருந்த காதலை விடவே இல்லை. காதல் பைத்தியம் அவளையும் நல்லா பிடிச்சிக்கிட்டு அவளுடைய கண்களை வந்து குருடாக்கிடுச்சு. நான் அவங்கள பிரிச்சுட்டேன் அப்படின்னு நினச்சிக்கிட்டு பாதாள அறையில் ஒரு அறையை வந்து அவன் கட்டிக்கிட்டான். ஒரு கிணறையும் வெட்டிக்கிட்டு உணவுப் பொருள்லாம் கொண்டு வந்துட்டான். அதையும் நீ பார்க்குற. அதோட தன்னோட சகோதரியோட இந்த பாதாள அறையில் யாரோட குறுக்கீடும் இல்லாமல் எப்பவுமே சேர்ந்துருக்கலாம் அப்படின்னு அவன் நினச்சிக்கிட்டான். இறைவனுடைய கோவ பார்வை அவங்க மீது படாது அப்படின்னு இவன் நினச்சிக்கிட்டான் போல அப்படின்னு சொல்லி என்னுடைய சித்தப்பா கதறி கதறி அழுதாரு. அவரோடு சேர்ந்து நானும் அழுதேன். என்னோட மகனோட ஸ்தானத்தில் இப்போ நீ தான் இருக்க அப்படின்னு சொன்னார். ஸோ மீதி என்ன நடந்தது அப்படிங்கிறத நம்ம அடுத்த எபிசோடில் கேட்கலாம். நன்றி.